தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் பதவிக்காலம் நிறைவடைந்ததால் புதிய தலைவரை தேர்வு செய்வதில் கட்சி மேலிடம் தீவிரமாக ஈடுபட்டு வந்தது. எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததில் இருந்தே தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியது. அண்ணாமலை மாற்றப்படலாம் என்று உறுதியாக பேச்சு அடிபட்டதை தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்று நட்டா, அமித்ஷா மற்றும் RSS தலைவர்கள் சிலரையும் சந்தித்தார். தலைவர் பதவிக்கான போட்டியில் நான் இல்லை என அண்ணாமலை கூறி வந்தார். இதையடுத்து அடுத்த பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த நயினார் நாகேந்திரன் அலுவலகத்தின்படியே தொட்டு வணங்கியே உள்ளே சென்றார். அப்போது பாஜக நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் தேர்தலில் போட்டியிட மாலை 3 மணிக்கு மாநில தேர்தல் பொறுப்பாளர் சக்கரவர்த்தியிடம் விருப்ப மனுவை தாக்கல் செய்தார் நயினார் நாகேந்திரன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
நயினார் நாகேந்திரன் விருப்ப மனுவை அண்ணாமலை, எல் முருகன், வானதி சீனிவாசன் உட்பட 10 தலைவர்கள் முன்மொழிந்தனர். நயினார் நாகேந்திரன் தவிர வேறு யாரும் வேட்பு மனுவை தாக்கல் செய்யவில்லை என்பதால் பாஜக மாநில தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பாஜக தலைமை வெளியிட்டுள்ளது. சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு மண்டபத்தில் நாளை பிரம்மாண்ட நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.